கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தானியேல் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று ராஜா தானியேலை பார்த்து சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். இன்று ராஜாதி ராஜாவாகிய தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவனாகிய நான் உன்னை தப்புவிப்பதற்காக உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அநேக நேரங்களிலே நாம் தேவனை ஆராதிக்கிறோம். ஆனால் தேவன் நம்மை இப்படிப்பட்ட அநேக இக்கட்டுகளிலிருந்து, சோதனைகளிலிருந்து, பலவீனங்களிலிருந்து, பாவங்களிலிருந்து தேவன் நம்மை தப்புவிக்க வேண்டுமென்றால் நாம் இடைவிடாமல் தேவனை ஆராதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த ஆராதனை என்பது தேவனையும் நம்மையும் இணைக்கிறதாகவே இருக்கிறது. இந்த ஆராதனை தேவ பிரசன்னத்திலே நாம் ஆராதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவ பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கும்போது, தேவ சமூகத்திலே நாம் காணப்படும் பொழுது நாம் இடைவிடாமல் ஆராதிக்கிற இந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நாம் எதை செய்தாலும் இடைவிடாமல் ஆராதிக்கிற அனுபவம் நமக்குள் இருக்குமானால் எல்லா கண்ணிகளுக்கும், சத்ருவின் பார்வைகளுக்கும், மனித கண்ணிகளுக்கும் நாம் விலக்கி தப்புவிக்கப்படுவோம் என்பதிலே எந்தவித மாற்றமும் இல்லை. ஆகவே நாம் ஆராதிக்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட ஆராதிக்க வேண்டும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே ஆவியினாலே ஆராதனை செய்ய வேண்டும் என்று நாம் வாசிக்கிறோம். நாம் ஆவியினாலே ஆராதனை செய்யும் பொழுதுதான் தேவனோடு கூட இணைக்கப்படுகிறோம். நம்முடைய சுய பலனை கொண்டு நாம் ஆராதிப்போமானால் அது ஒன்றும் பிரயோஜனப்படாது என்று கொலோசேயர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே இப்படியாக வாசிக்கிறோம். சுய இஷ்டமான ஆராதனை பிரயோஜனப்படாது என்று. ஆகவே நாம் செய்கிற ஆராதனை என்பது எபிரேயர் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால், இவர்கள் செய்யும் ஆராதனை பரலோகத்தில் உள்ளவைகளின் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது என்று வாசிக்கிறோம். ஆகவே நாம் செய்கிற ஆராதனை பரலோகத்திலே நடைபெறுகிற ஆராதனைக்கு ஒத்ததாக இருக்கிறது. இந்த பூமியிலே தான் நாம் செய்கிற ஜபங்கள், வேத வாசிப்புகள், நாம் கேட்கிற பிரசங்கங்கள் எல்லாம், ஏனென்றால் இவை நம்மை சுத்திகரித்து தேவனோடு கூட இணைக்கிற பணியை செய்கிறது. ஆனால் அந்த பரலோகத்திலே தேவனுக்கு ஆராதனை மாத்திரமே நடைபெறுகிறது என்று நாம் வாசிக்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட ஆராதனைகளிலே, ஆவியினாலே ஆராதனை செய்கிற இந்த ஆராதனைகளிலே தேவன் பிரியமுள்ளவராகவே இருக்கிறார். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்திலே, பக்தியோடும் பயத்தோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம் என்று வாசிக்கிறோம். நாம் கிருபையை பற்றி கொண்டு தேவனுக்கு பிரியமாய் நாம் ஆராதனை செய்யும்போது அந்த அசைவில்லாத ராஜ்யத்தை நாம் பெறுகிறவர்களாக இருக்கிறோம் என்று வாசிக்கிறோம். இந்த ஆராதனையை தான் அங்கு பார்வோன் தடை செய்தான். ஏன் இங்கே ஆராதிக்க கூடாதா என்று கட்டளை பிறக்கிறது. நம்முடைய குடும்பங்களிலே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட கட்டளைகள் பிறக்கலாம். ஏன் அவ்வளவு தூரம் போக வேண்டும், ஏன் பலி செலுத்த வேண்டும் என்ற சத்தங்களெல்லாம் கேட்கப்படலாம். ஆனாலும் அவைகளுக்கு எதிர்த்து நின்று நாம் போராடும் பொழுது, தெய்வ பலனை கொண்டு நாம் எதிர்த்து நிற்கும் பொழுது சத்துரு அங்கு தோற்று போகிறவனாக இருக்கிறார். நாம் செலுத்துகிற பலிகள் எல்லாம் தேவனுக்கு பிரியமானவைகளாக மாற்றப்படுகிறது. ஆகவே நாம் தேவ சமூகத்திலே, தெய்வ பிரசன்னத்திலே நின்று ஒவ்வொரு நாளும் ஆராதிப்போமானால் இப்படிப்பட்ட எல்லா சூழ்ச்சிகளுக்கும் கண்ணிகளுக்கும் நாம் விலக்கி தப்பு வைக்கப்படுகிறவர்களாகவே இருக்கிறோம். நாம் செய்கிற ஆராதனை நம்மை அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுவதற்கு நம்மை தகுதியுள்ளவர்களாகவே மாற்றுகிறது. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இப்பொழுதும் ஆராதிக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற எல்லா தடைகளும் விலகட்டும். எல்லா கண்ணிகளுக்கும் சத்துருவின் வலைகளுக்கும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி நீர் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இடைவிடாமல் ஆராதிக்கிற அனுபவத்தை எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளாய் தாங்க தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே வெறுமையாக்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.